அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum.
Srimad Pamban Swamigal அருளிய மயூரபந்தம். இந்த மயூரபந்தம் மிகவும் மகத்துவம் மிக்கது. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த மயூரபந்தத்தை தினமும் சொல்லி வந்தால் சகல விதமான தோஷங்களில் இருந்தும் விடுபடலாம். பகைகள் அனைத்தும் விலகும். தலைமுறை கடந்த பகை அனைத்தும் விலகும். மேலும் மாந்திரீக தாந்திரீக தோஷங்களும் பில்லி சூனியம் நீக்கி அருளக்கூடியது இந்த மயூரபந்தம். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் சொல்லி வந்தால் முருக பக்தர்களை பில்லி சூனியம் முதலான எந்த ஏவலும் ஒன்றும் செய்யாது. பக்தர்களை அண்டவும் தீண்டவும் முடியாதபடி தீய சக்திகள் தெரித்து ஓடும். அதே போல ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த மயூர பந்தத்தை ஒருவர் வீட்டில் வைத்து தினமும் பூஜித்து வந்தால் அவர்களை இந்த மாந்திரீக ஏவல்கள் அறவே அண்டாது என்பது உறுதி என பாம்பன் சுவாமிகள் அருளியுள்ளார். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் எழுதிய இந்த மயூரபந்தமானது சகல பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. இந்த மந்திரத்தை மிகவும் கவனமாகவும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடனும் தினமும் காலையில் பாராயணம் செய்து வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சகல தோஷங்களில் இருந்தும் விடுபடலாம். இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யும் நாட்களில் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். புலால் உண்பதை அறவே தவிர்க்க வேண்டும். கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும் என்பது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் வாக்கு. எடுத்த காரியம் யாவிலும் துணை நிற்பான் அப்பன் முருகன். முருகனுக்கு உரிய நாட்களான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில் இந்த மந்திரத்தை தொடங்கி பாராயணம் செய்து வருவது மிகவும் நல்லது. அப்போது வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு செவ்வரளி பூ போட்டு மனம் முருகி கந்த சஷ்டி கவசத்தையும் இந்த மயூர பந்தத்தையும் பாராயணம் செய்யும் பொழுது பகைகள் அனைத்தும் செயலிழந்து ஓடும். நன்மை நம்மை நாடி வரும். இதோ அந்த மயூர பந்தம்.
பரதனதிபநகர சுமுக ஒருகுக வரிதபுவிரிவிதி மரகத அரிபரம துகையில் அசல விமல மழையென்னல் இரிய மரபு உருகுனி முனிவர் உதிமயல் அசரமதி விரிவிபுத குரு சுரபதி நவரச பரத தினகர மதுகமழ முனிவருதி வரதன திபநகர சுமுக உருகுக வரித தபு விரிவிதி மரகத ஹரிபரம துகையில் அசல விமல மழையென்னல் இரிய மரபு உரு குரு முனிவர் உதிமயல் அசரமதி விரிவிபுத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதே.
ஓம் முருகா. இதுதான் அந்த மயூர பந்தம். இந்த பந்தத்தை தினமும் பாராயணம் செய்வதன் மூலம் மேற்கூறிய அனைத்து பலன்களையும் பெற முடியும். நன்றி. ஓம் முருகா.